முருகாசரணம். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதை விதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் உரை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவியர்கள் ஆசி மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடிசேராய். மவுன உபதேச சம்பு மதி அருகுவே தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதி அருகுவே தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. முருகாசரணம். முருகாசரணம். சோலைமலை திருப்புகழ் வாதினை அடர்ந்த. வாதினை அடர்ந்த வேள்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. வாதினை அடர்ந்த வேள்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறு முகம் என்று தெரியேனே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறு முகமென்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டதாடுமயில் என்பதறியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டதாடுமயில் என்பதறியேனே. ஆடுமயில் என்பதறியேனே.
நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகம் அது தந்து எனையாழ்வாய். சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகம் அது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. முருகாசரணம். தொந்தி செறிய மயிரே வெளிர நிறை தந்த மசிய முதுகே வளைய சிதர் தொங்கு ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிண்கிண முணரியே குளர விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே ஒரு வேதனையும் இளம் ஐந்தர் உடமைகடனே தினமுடுக தூயர் மேவி மங்கை எழுது விழவே யமபடர்கள் நின்று சர்வமளமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலும் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருக குறவர் இளவஞ்சி மருவும் அழக. சிந்தை மகிழும் அருக குறவர் இளவஞ்சி மருவும் அழக. அமரர் சில சிந்த அசுரர்களை வேறொடு மடிய அடு தீர. திங்கள் அரபு நதி சூடிய பரமர் தந்த குமரு அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரபு நதி சூடிய பரமர் தந்த குமரு அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பற்றியனும் முக்ரதுர கமுனீப. பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பற்றியனும் முக்ரதுர கமுனீப.
பக்குவ மலர்த்துடையும் அக்குவடு பட்டொழிய பட்டொருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கதுமா திக்கவரும் குக்குடமும் ரட்சை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் சைப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை வடிவேலும். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசிற்கடலை பட்சணம் இணைக்கிலொரு விக்கினச மர்த்தனெனும் அருளாளே. வெற்பகுடி லட்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்பகுடி லட்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே.
உனைத்தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உனைத்தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாறா. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் வெறுப்பொடுன் சிகரமும் பலம் வருகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசு பருகருத்த நெஞ்சினில் மரல் இதன் உழகினர் கதிர்த்தடர்ந்தறி கயிறொடு கதைகொடு ஒரு போதே. களக்குறுஞ்சயல் ஒளிவரு அழி ஒரு கருத்து நெய்ந்தலம் ஒரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயம் அறமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயம் அறமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தளந்தனில் அழகுகள் குதிகொள விழி குடைந்து மை உகுதசைகள் குண விரித்த கொஞ்சியர் எனும் அவு நரையமர் புரிவேலா. வினைத்தளந்தனில் அழகுகள் குதிகொள விழி குடைந்துமை உகுதசைகள் குண விரித்த கொஞ்சியர் எனும் அவு நரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சு குங்கும முளை முகடுநரை உரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தல புதிய வினவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தல புதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரதொழ மகிழ்வோனே.
தினம் தினம் சதுர்மறை முனிமுறை கொடு புனர் சுரைந்தல பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வர சொழ மகிழ்வோனே. தெனத்தனந்தனை என வரியளி நரித்தை விட்டு அன்போடு பரு உயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே.
முருகாசரணம். திருப்பரங்குன்றம் திருப்புகழ் கனகந்திரள். கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்துதகந்தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயர்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பலதுன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பலதுன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றருளுந்திரி புறமுந்திரி வென்றிட என்புடன் அழலுந்த நகுந்திரள் கொன்றவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றட நெறிந்திட வருசூரர். அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடுடுண்டுடுண்டென அதிர்கின்றட அண்ட நெறிந்திட வருசூரர். மணமுந்தழல் சென்றிட கண்டவர் உடலுங்குடலுங்கிழி கொண்டிட மயில் வென்றினில் வந்தருளுங்கன பெரியோனே. மதியுங்கதிருந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வலமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியுங்கதிருந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வலமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமென்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. முருகாசரணம்.
முருகாசரணம். திருச்செங்கோடு திருப்பதிகம் பத்தர்கணப்பிரிய. பத்தர்கணப்பிரிய நித்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ. பத்தர்கணப்பிரிய நித்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ. பூர்வ பட்சிம தட்சிண உத்தரதிக்குல பத்தர்கள் அற்புதம் என போதும். பூர்வ பட்சிம தட்சிண உத்தரதிக்குல பத்தர்கள் அற்புதம் என போதும். சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும். சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும். செப்பனவை துலகிற்பரவத்தேரிசித்த அனுக்கிரகம் மறவேனே. செப்பளவை துலகிற்பரவத்தேரிசித்த அனுக்கிரகம் மறவேனே. கத்தியதத்தை களைத்து விழத்தேறி கற்கவனெட்டேறி திணைக்காவல். கத்தியதத்தை களைத்து விழத்தேறி கற்கவனிட்டேறி திணைக்காவல். கச்ச குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. கச்ச குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின். சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின். தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீச்சுர பெருமாளே. தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீச்சுர பெருமாளே. சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. முருகாசரணம். முருகாசரணம்.
திருச்செங்கோடு திருப்புகழ் பத்தர்கணப்பிரிய.
பத்தர்கண பிரிய நித்த நடி திடி பற்றி நடத்திய குகபூர்வ. பத்தர்கண பிரிய நித்த நடி திடி பற்றி நடத்திய குகபூர்வ. பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குல பத்தர்கள் அற்புதம் என போதும். பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குல பத்தர்கள் அற்புதம் என போதும். சித்திரகவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும். சித்திரகவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும். செப்பன வைத்துலகிற்பரவத்தேரி சித்த அனுக்கிரகம் மறவேனே. செப்பன வைத்துலகிற்பரவத்தேரி சித்த அனுக்கிரகம் மறவேனே. கத்தியதத்தை களைத்து விழத்தேரி கற்கவனிட்டேரி திணைக்காவல். கத்தியதத்தை களைத்து விழத்தேரி கற்கவனிட்டேரி திணைக்காவல். கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனுமெச்சிட மறைநூலின். சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனுமெச்சிட மறைநூலின். தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்ப கிரீச்சுரப் பெருமாளே. தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்ப கிரீச்சுரர் பெருமாளே. சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே.
முருகாசரணம்.